ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் உப்பு கறி செய்கிறது வீடியோ போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. சூப்பரான டிஷ் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் உப்பு கறி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சிக்கன் தேவையான 1 கிலோ நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் இருந்தால் முழுசாக எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். தக்காளி தேவையான அளவு, வரமிளகாய் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை. இப்போ சிக்கனை இது மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம மிளகாய் பொடி சேர்க்க போகிறதில்ல. அதனால் நான் வந்து இப்போது ஒரு 25 கிராமில் மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் உப்பு கறிக்கு. வரமிளகாயும் மிளகும் தான் கூட போடணும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்கனில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பட்டை, கிராம்பு போட்டு சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் வரமிளகாயும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டையுமே ஒன்றா போட்டு வதக்குங்க. ஃபஸ்ட்டு வரமிளகாயை வதக்கிறாதீங்க, கருகி போயிடும். இப்போ ரெண்டும் இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வதக்குங்க. இந்த நேரத்துக்கு வந்த பிறகு தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப சேர்க்காதீங்க, தக்காளி ரொம்ப சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால் நான் 2 பழம் தான் 1 கிலோவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை பழத்தை வந்து கட் பண்ணி தாளிக்கிறதுக்கும் மசாலாய்க்கு ஒரு 1.5 பழமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தக்காளியோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலைக்கு வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, தக்காளி எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கினோன்னே நம்ம சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா கிண்டி விடுங்க. சிக்கன் தண்ணி விட்டு வரும். நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், அதுவே தண்ணி விட்டு வரும். தண்ணியே சேர்க்காம சிக்கனை வேக விட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி பிரிஞ்சு வருது பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் தண்ணி பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலையை சேருங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிட்டே இருக்கும், நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிக்கன் கொஞ்சம் வெந்து முக்கால் வேக்காடு வந்தோடனே இந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வேக விட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நான் சேர்க்கலை, அந்த வரமிளகாயும் மிளகுலையும் தான் காரமே இருக்கும் உப்பு கறிக்கு, அதனால் சேர்க்காதீங்க. இப்போ நல்லா சுண்டி இது மாதிரி சுருள சுருள வந்த பிறகு இறக்கி வச்சிங்கன்னா சிக்கன் உப்பு கறி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.